ஜேகே கொஞ்சம் ஹார்லிக்ஸ் கொடுக்காம நீ மட்டும் குடிக்கிறிய, என்னத்த சொல்ல ஜேகே பா.
டாடி. அப்போ இவ்வளோ நாள் ஜேகே லைவ்ல தான் இருந்திருக்கா?
ம்.
பேர் ஐயோ இல்லைண்ணா, பாரு சிரிக்கிறதுங்க. இல்லைண்ணா, லவ்லாம் இல்லையா?
இல்லையா? யா,
ஜான்சன் எப்படி போகுது ஒர்க்கெலாம்? நல்லா போதா?
அதனால தான் உனக்கு நெஞ்சு வலி வந்துருக்குமா, நான் சொல்கிறேன்ல.
ஐயோ இல்லைண்ணா இல்லைண்ணாவா.
ம், கோழி அறுபத்தஞ்சு இருக்கா இல்லையாங்க?
கோழி அறுபத்தஞ்சு ஆளை காணும். ஒரு கமாண்டை தான்.
சேகே சேகே
உனக்கு தெரியாதா ஜேகேக்கு வெக்கம்? பொண்ணை பார்த்து அல்சராக இருக்குமா?
சேகே
நீங்கள் சொன்ன மாதிரி அதை அதான் உண்மை நினைக்கிறியா? விக்ரம் தோனி ஹாய். சூப்பராக போச்சு அக்கா, சூப்பர். அருமையோ அருமை.
ஜேகே இல்லையா?
ரம்யா, உங்கள் பேர் ரம்யா தானே சொன்னீங்க?
சின்ன வயசுல நான் ஒரு பாட்டு பாடின்னு இருப்பேன்.
ம்.
ரம்யா ரம்யா அந்த பாட்டு. அது சந்தியா சந்தியான்னு வரும். நான்
வெட்கம்னா என்ன? ஐயோ.
ஆ அது சந்தியா சந்தியான்னு வரும்.
ஆ ம்.
நான் ரம்யா ரம்யான்னு பாடின்னு இருப்பேன்.
மூணு நாளாக தான் அப்படி இருக்கா மகா?
ஏம்மா நேற்று சொல்ல வேண்டியதானம்மா?
டாடி வெக்கம்னா என்னன்னு கேட்குறாரு ஜான்சன், சொல்லு.
வெக்கம்னா
ம்.
ஸ்மைல்.
அவருக்கு தெரிஞ்ச வெக்கம். தம்பி வெக்கத்தையே மென்று முழுங்கிடுவீங்க.
ஜேகே இருந்தா கேளு வெக்கம்னா என்னன்னு. ஞானம் மடம் அச்சம்.
நல்லா இருக்கு அண்ணா, நல்லா இருக்கு.
எதுக்கு நல்லா இருக்கும்?
ரம்யா சொல்லியிருக்காங்க.
ம்.
ரம்யா நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நான்
ரம்யா திருச்சி பக்கமாக இருக்கும். அந்த சைடு தான்,
சூடு இல்லை சொர்ணம் இல்லையா? நோவா?
அந்த சைடு தான் ரம்யான்னு பேர் வைப்பாங்க.
ஹாய் மக்களே, மகா வந்திருக்காங்க.
ம மகா வந்திருக்கா. ஏ
மாப்பிள்ளை மொக்கச்சாமி வரல,
மற்றும் நம்ம ரம்யாலாம் வந்திருக்காங்க.
வந்திருக்காக.
மாமா
வாங்க மின்னல், ஏஜேகே மின்னல். பட்டுக்கோட்டை அக்கா.
பட்டுக்கோட்டை.
ஓ, ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க? மகா அசோக் கேட்குறாரு பாரு, ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க? ராஜன் ஹாய். என்ன டாடி பிங்கி ஒரு வித்தியாசமாக குச்சி குச்சி ஒரே ஜாலியாக இருக்கான். இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் என்ன டாடி ஜாலியாக அவனை கூப்பிட்டு டாடி இப்படி.
எல்லா இடம் ஃப்ரீயாக இருக்குல்ல, நீ எப்படி வேணால் சுற்றி ஓடலாம்.
அதனால் குஷியாக ஓடுறாங்களா? ஓஹோ, சென்னைம்மா நான்.
அங்கது எங்கே தவிட்டாக்கா? அங்கேருந்து இங்கே தாவிட்டியா? ஓகேம்மா. என்ன பண்ணுறீங்க மேடம்? பேசிக்கிட்டு இருக்கேன் சரு. ஓகே அக்கா, என்ன சாப்பாடு? போன போன அடிச்சுன்னு சொன்னாக்கா.
மகாவுக்கு பாரேன்.
ஓலை பூனை அடிச்சு சொன்னாங்களா?
மகா என்ன சாப்பிட்டுன்னு கேளாம்.
ஓலான்னா என்ன? நானும் அதுதான் படித்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேம்மா. கடைசியில் அசோக்கு குழப்பாயிடுச்சு. ஓலானா என்னது, பூனானா என்னது? டாடி இந்த படி டாடி மகா போட்ட கமெண்ட் மட்டும் இங்கே பாரு.
ம். பூனாவா?
ஓலா பூனா அடிச்சிச்சுன்னு சொன்னாங்க அக்கான்னு போட்டிருக்கான். அதுதான் அசோக் கேட்குறாரு, ஓலானா என்னது?
பூனை நடிச்சிட்டாங்களாம்மா?
ஏய், ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டதுக்கு அவ எதோ எழுதியிருக்கா. அது ஏதோ மிஸ்டேக்கில் வந்துருச்சு. ஐயையோ சாரி உள்ளன்னு சொன்னேன். அதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சா இன்னும்.
எனக்கு தெரியும் என் மகா இப்படி எல்லாம் பண்ணுன்னுட்டு.
Okay madam, okay sir.
மகா என்ன விளையாட்டுது, தப்பு தப்பா எழுதின்னு இருக்க நீ.
இல்லை இல்லை இல்லை, அவள் ஸ்பெல்லிங் டைப் பண்ணும்போது அப்படி தானே சில நேரத்தில் ஓடும்ல. நம்ம மகா தெரியாத அகில் இல்லையே என்ன மங்கம் பண்ணுறதுக்கு. அகில் எந்த லைவில் சுற்றிக்கிட்டு இருக்கோம்?
அகிலுக்கு பதிலா நான் ப- நான் பேச
இல்லை அகில் எந்த லைவில் சுற்றிக்கிட்டு இருக்கோன்னு தெரில.
அகில் ஹிந்திக்காரங்களே.
தேடினா தெரியும்னு நினைக்கிறேன் டாடி, யார் எந்த லைவில் இருக்கிறாங்கன்னு போய் பாத்திரா தெரிஞ்சிடும்.
லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணால் தெரியும்.
லிவர் இல்லையா? லிவர் இல்லையா டாடி?
ம்.
லிவர் இல்லையாவா?